வணக்கம். Chennai study centre Tiruvannamalai. Chennai study centre Tiruvannamalai யில் TNUSRB தேர்வுக்கான சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் கான்ஸ்டபிள் தேர்வுக்கான பயிற்சி மற்றும் தேர்வு, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி, அதை எப்படி நம்ம தயாராகலாம், அந்த தேர்வு முறையிலான திட்டங்களை எல்லாத்தையும் எப்படி நம்ம அணுகிறது அப்படின்றதே முதல்ல மாணவர்களுக்கு வந்து ஒரு பெரும் சவாலாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, பல்வேறு முறை வந்து இந்த TNUSRB தேர்வு எழுதியிருப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு தோற்றுருப்பாங்க. ஏன்னா அது காரணமே முதல்ல அவங்களுடைய பயிற்சி முறை தான். ஏன் பயிற்சி முறையை நம்ம தவறு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, வெறுமனே வந்து ஒரு பேப்பர், ஏதாவது ஒரு அகாடமி போடுற நோட்ஸு, ஒரு நார்மலான ஒரு பேப்பர், ஏதாவது ஒரு நார்மலான ஒரு கண்டென்ட் இருந்தால் போதும். அதில் ஒன்லைனராக இருக்கணும், புக் பேக்காக இருக்கணும், டூனியனோ படித்தா போதும். இந்த மாதிரி சுற்றிக்கிறவங்கெல்லாம் சொல்லி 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 TNPSC யோட ஸ்ட்ராட்டஜியவே புரிஞ்சிக்காம மாணவர்கள் தயாராகிறாங்க. அப்போ இதுக்கு என்ன மாதிரி அணுகுமுறையில் முதல்ல நம்ம தயாராகணும் அப்படின்னு பார்த்தோம்னா, டிஎன்எஸ்ஆர்பியோடைய வினாத்தாள் வடிவமைப்பு முறை கடந்த இரண்டு லாஸ்டாக நடந்த ரெண்டு எக்ஸாம்பிளுமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க TNUSRB தேர்வில். எப்படி அதை நாங்கள் சொல்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து சிங்கிளான ஒரு ஒரு லைன்ல what is what டைப்ல வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்கும். பட் இப்பெல்லாம் ரீசனிங் அசிஸ்டன்ட், புரியுதா? ஸோ அப்போ என்னன்னா கூற்று காரணம், பொறுத்துக, தவறான இணை, சரியான இணை, அப்புறம் காலக்கோடு, டிசெண்டிங் ஆர்டர், அசெண்டிங் ஆர்டர், இப்படி வினாத்தாளோட வடிவமைப்பு TNUSRB ஒரு புது முறையை கையாளுறாங்க. அப்ப இதுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களும் அப்ப TNUSRB தேர்வுல எப்படி நம்மளை வந்து அவங்க தோக்கடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வினாத்தாள் அணுகிற மாணவர்களும் மிக தெளிவா தயாராகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு சரியான அணுகுமுறை தொடர்பாக சொல்லதா இருக்கும். அப்ப மாணவர்கள் எப்படி இதுக்கு தயாராகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல TNPSC யோட தரத்திலான முறையில வினாத்தாள்களை முதல்ல இவங்க அணுக கத்துக்கணும். அப்புறம் TNPSC படிக்கிற பையன் தான் TNUSRB clear பண்றான். இதுக்கு முதல்ல மாணவர்கள் முதல்ல இந்த மனநிலைக்கு வரணும். ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான பாடத்தை மட்டும் படிச்சுட்டா போதும், நமக்கு வந்து POLICE வேலையை வாங்கிக்கலாம், நாளைக்கே அவ்வளோதான் யூனிஃபார்ம் மாட்டிடுவோம் அப்படின்ற அந்த மைண்டை ஃபர்ஸ்ட் நீங்க முதல்ல எடுத்துருங்க. அப்ப TNPSC படிக்கிற தரத்துக்கு நீ TNUSRB தயாரா இருக்கணும், அப்பதான் வெற்றி பெற முடியும். அப்ப இதற்கான முறையும் மற்றும் அதற்கான செயல் திட்டங்களையும் நம்ம CHENNAI Study Center வகுத்திருக்கோம். எப்படி சார் அப்படின்னு கேட்டோம்னா, முதல்ல ஹிஸ்டரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், இது எல்லா ஏரியாவுமே நீங்க முதல்ல வந்து கிளியர் கட் ஆகணும். அப்ப அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏரியாஸ் எல்லாமே நமக்கு கிளியர் கட்டா இருக்கணும். அதுல வந்து மிக முக்கியமானது நமக்கு சைக்காலஜி ஏரியா. ஸோ சைக்காலஜியும் கிளியர் கட்டா நீங்க வந்து தினமும் அதுக்கு ப்ராக்டிஸ் இருக்கணும், தமிழ் ப்ராக்டிஸ் இருக்கணும். அப்படித்தான் நம்ம வந்து இதனுடைய பயிற்சி மற்றும் தேர்வு முறையை வகுத்திருக்கிறோம். அப்ப தினசரி வகுப்பு இருக்கும், ஏதாவது ஒரு ஏரியா ஜென்ரல் ஸ்டடிஸ் ஏரியா கண்டிப்பா கிளாஸ் இருக்கும். மதியம் கம்பல்சரி 2:30க்கு தமிழ் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும், சைக்காலஜி இருக்கும், பிளஸ் அதோட கரண்ட் அஃபேர் இருக்கும். இந்த நாலும் சேர்ந்து ஒரு 100 கொஸ்டின் மாடல் டெஸ்டா டெய்லியும் நடத்துறோம். அப்ப இந்த கிளாஸும் டெஸ்ட்டும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் திங்கள் முதல் வெள்ளி வரை நடக்கக்கூடிய வகுப்பு மற்றும் தேர்வை ஒன்னா குமுலேட்டிவ் ஆக்கி எவ்ரி சண்டே ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் நடத்தி தரோம். அப்ப அதிகமான பயிற்சி, அதிகமான வகுப்பு இதை கொடுக்கறதன் மூலமா நீ ஒட்டுமொத்த புத்தகத்தையுமே மினிமம் ஒரு 3 to 3.5 மாசத்துக்குள்ள எல்லா சிலபஸும் கவர் பண்ணிடுற. இதுதான் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி. அப்ப டெய்லி டெஸ்ட், டெய்லி ஒரு ஒரு unit, history, geography, polity, economics, physics, chemistry, botany, zoology, அப்புறம் கரண்ட் அஃபேர், அது மீன் அதோட சேர்த்தணும் இருந்ததுன்னா இந்த சைக்காலஜி அண்ட் ரீசனிங் ஏரியாஸ், இந்த ஏரியாவும் நம்ம டெய்லியுமே ப்ராக்டிஸ் தரோம். அப்போ டெய்லி உங்களுக்கு ஒரு ஷீட் தருவாங்க. டெய்லி உங்களுக்கு ஒரு 10 10 கொஸ்டின் இந்த ஒர்க் பண்ணிட்டே வரும்போது உன்னோட எல்லா டவுட்டும் இங்கேயே சால்வ் பண்றோம். அதை தாண்டி உன்னுடைய அந்த தேர்வு அணுகக்கூடிய தேர்வு முறையுடைய EXAM பேட்டர்ன், அந்த பேட்டர்னுடைய மெத்தடையும் மாத்திருக்கோம். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு மாடர்ன் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கோம். சிலபஸையும் உங்களுக்கு வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இந்த ஏரியாஸ் எல்லாத்தையுமே நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது எங்கேயுமே லேக் ஆகாது. கிளியர் கட்டா எக்ஸாமினேஷன் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. நிறைய பேர் POLICE படிக்கிறத விட உடலை விட முதலில் மூளை அவசியம் TNPSC தேர்வுக்கு. சரியா? இது எத்தனை பேர் உங்களுக்கு அதை முன்மொழிகிறாங்கன்னு தெரியல. முதலில் மூளை தேவை. அதிகமான நினைவாற்றலோடு சேர்ந்த மாணவர்கள் மட்டும்தான். யாரெல்லாம் 62 மதிப்பெண்ணுக்கு மேல போய் தொடரானோ அவன் தான் POLICE ல வேலை எடுக்கிறான். 58, 59, 57, 56 எடுத்துட்டு என்ன பண்றதுன்னா உடனே பிசிக்கல் பண்றேன்னு போறது. பிசிக்கல் அங்க ஒரு 3-4 மாசம் கூறாடுறது, அதை ஃபுல்லா எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன பண்றதுன்னா ஃபைனல் லிஸ்ட்ல வரல. இப்படி எத்தனை முறை நம்ம பேரண்ட்டுக்கு வந்து நம்ம ஏமாற்றத்தை கொடுக்க போறோம். அப்ப முதலில் தேர்வுக்கு தயாராகுங்கள், மிக தெளிவாக தயாராகுங்கள், அதான் முக்கியம். எங்கேயும் தோக்காத அளவுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி தேவை. இப்படி இருந்தா மட்டும்தான் இந்த டிஎன்எஸ்ஆர்பி தேர்வை மிக எளிமையா நம்ம வெல்ல முடியும். அப்ப என்ன மாதிரி நம்ம பயிற்சி எடுத்துக்கணும்னா TNPSC தரத்திற்கான பயிற்சியை பெற்றால் மட்டுமே கண்டிப்பாக டிஎன்யூஎஸ்ஆர்பி எளிமை, வேற மாற்றமே இல்லை. அதனால தான் நம்ம கொடுக்கக்கூடிய வகுப்பையும் TNPSC ஸ்டாண்டர்ட்லேயே தரோம், தேர்வையும் TNPSC ஸ்டாண்டர்ட்லேயே தரோம். இதை இந்த இரண்டு முறையுமே சேர்த்து இதோட சேர்த்து தங்குற இடத்தையும் கொடுக்குறோம். இந்த மூன்று பயிற்சி, தேர்வு, தங்கும் இடம் எல்லாமே முற்றிலும் இலவசமா ப்ரொவைட் பண்றோம். வெளி மாவட்ட மாணவர்கள் யார் வந்தாலும் அவங்களுக்கு தேவையான உணவு முறை கரெக்டாக காலையில கொடுத்துருவாங்க. எல்லா ஏரியாவுமே கரெக்டாக கொடுத்து கிளியர் கட்டா எல்லாமே மாத்திருக்கோம். ப்ராப்பர் அண்ட் கிளியரா கொண்டு போறதுக்கான எல்லா ஸ்ட்ராட்டஜியும் கொண்டு வந்திருக்கோம். அப்ப இப்படி படிக்கக்கூடிய மாணவர்கள் மிக எளிமையா ஒரு தேர்வை வெற்றி பெறலாம். ஸோ அதற்கான பயிற்சி, தேர்வு பிளஸ் அதோட சேர்த்து டெய்லி ப்ராக்டிஸ், சைக்காலஜி ப்ராக்டிஸ் நம்ம கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அதுக்கான மாணவர்கள் எல்லாமே அணுகலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கட்டணம்னா எந்த விதமான கட்டணமும் கிடையாது. என்ன கட்டணம்? பயிற்சி ஃப்ரீயாக தந்துடுறோம், தங்குற இடமும் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், டெஸ்டையும் கொடுத்துட்றோம். உனக்கு என்னங்க செலவுன்னா ஜெராக்ஸ்க்கான காஸ்ட் கம்பல்சரி நீ தான் பே பண்ணணும். என்ன கையில் தூக்கிட்டு போறது, நீ உன்னோட கேரி பண்ணிட்டு போற. அப்போ அதுக்கு ஜெராக்ஸ்க்கான பேமெண்ட் மட்டும் இருக்கும். டெய்லியும் ஜெராக்ஸ்னா அதுக்கு ஒரு பேமெண்ட் இருக்கும், மந்த் ஒரு 300 ரூபாய் இவ்வளோ ரேஞ்ச் தான் செலவு இருக்கும். இதை தாண்டி வேற என்ன சார் இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா அடுத்து நீ தங்கறதுக்கான இடத்த நான் கொடுத்துட்றேன். கிளாஸ் டெய்லியும் கொடுத்துறேன். குவாலிட்டி, ஹை குவாலிட்டி, பக்காவான ஃபேக்கல்டிஸ் எல்லாமே Chennai ஃபேக்கல்ட்டி. கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒரு உங்களுக்கு அப்படியே டிஎன்யூஎஸ்ஆர்பி கொஸ்டின் போலவே அவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஒரு ஒரு எக்ஸாமும் உனக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் மாதிரி இருக்கும். இதை தாண்டி வேற என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டா, இதுக்கு உனக்கு இங்க இருக்க உனக்கு செலவுனா தங்குற இடத்தையும் நானே ஃப்ரீயா கொடுத்துட்றேன். உனக்கு செலவுனா நீ சாப்பிட்றதுக்கான பேமெண்ட், அவ்வளவுதான். இதை மட்டும் நீ பே பண்ணிட்டு படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். வேலையை வாங்கிட்டு கிளம்பி நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். அப்ப நாங்க உத்தரவாதம் தேர்வுல உன்னை வந்து எங்களோட டார்கெட்டே 60க்கு மேல ஒருத்தர் கூட எடுக்காம இருக்கக்கூடாது. கம்பல்சரி 62 மேல தாண்டிடணும். 62, 63, 64, 65 இந்த ரேஞ்ச் இருக்கணும். சப் இன்ஸ்பெக்டரா கம்பல்சரி 115 டஃப் கொஸ்டின்னா 115க்கு மேலதான் இருக்கணும். ரொம்ப எளிமைனா 120 கீழே குறையவே கூடாது. இப்படி இருந்தா மட்டும்தான் தேர்வில் எளிமையான முறையில் வெற்றி பெற்று காக்கி உடையோடு மிளிர்வு நடையோடு நீங்க வர முடியும் வெளியே டிஎன்எஸ்ஆர்பி கேம்பஸை விட்டு. அப்ப இது எதுவுமே நம்ம ஃபாலோ பண்ண, நம்ம மீண்டும் மீண்டும் பழைய முறையை நம்ம ஃபாலோ பண்ண போறோமா? அப்ப புது முறையிலான தேர்வு முறைக்கும் புது முறையிலான பயிற்சி முறைக்கும் அணுகுமுறையை கையாளுற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வெற்றி என்பது மிக எளிமையாக காத்திருக்கக்கூடிய ஒரு பரிசு. ஸோ இப்போ எங்களை பயன்படுத்தி வெற்றி பெற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை Chennai பயிற்சி மையத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.